பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பாரத பிரதமர் தன்னோட சுதந்திர தின உரையில வந்து என்ன சொன்னார்னா, தீபாவளிக்கு ஒரு பரிசு காத்திருக்கு மக்களுக்கு அப்படின்னாரு. பட் தீபாவளிக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருப்போம், பூஜா ஹாலிடேஸ் நவராத்திரிக்கே பரிசு கொடுத்ததா பாக்குறோம். gst அந்த விலை வந்து இப்ப முக்கியமான அத்தியாவசிய பொருட்களுக்கு எல்லாருக்குமே வந்து குறைச்சிருக்காங்க. முதல் கேள்வியா, எந்தெந்த பொருட்களுக்கு இந்த gst விலை வந்து குறைஞ்சிருக்கு, அந்த ஸ்லாப ஃபைனலா இப்ப எப்படி பண்ணிருக்காங்க?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் இது. ஏன்னா நம்ம ஒரு நடுத்தர வர்க்கம் அல்லது நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களை பாதிக்கக்கூடிய விஷயம் இந்த gst. அதுல உண்டான வரி விதிப்பு தான் நம்ம பொருள்களை வாங்கும் போது அது வரியா வருது, நம்ம பணம் கொடுத்து அதை வாங்குறோம். பிரதமர் மோடி அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையில கொடியேற்றி வைத்து பேசும்பொழுது ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுறார். அதாவது ஆஹ் gst அப்படின்னு சொல் டைரக்டா சொல்லாம தீபாவளிக்கு ஒரு gst யில ஒரு சீர்திருத்தம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். சோ அதை வந்து இங்க நேத்திக்கு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நாள் குறிச்சிருக்காங்க. அது twenty second of September puja holiday start ஆகும்போது அதோடைய அந்த மாற்றப்பட்ட வரி இதோடைய அமைப்பு வந்து ஆரம்பிக்கும். இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, முதல் விஷயம், பிரதமர் மோடி ஒவ்வொரு சுதந்திர உரை நிகழ்த்தும் பொழுதும் ஒரு முக்கியமான விஷயங்களை குறிப்பிடுவார். அது வந்து அவருடைய ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஜன்தன் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோம் அப்படிங்கிறத அவர் பதவியேற்ற முதல் நாள்ல அவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் வந்த போது அந்த சுதந்திர உரையின் போது அவர் சொன்னது வந்து ஜன்தன் அக்கௌண்ட் அப்படின்னு. அப்புறம் அடுத்தடுத்த சில இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல அவர் கொடுக்கும் பொழுது எல்லாருக்கும் டாய்லெட் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு விஷயத்த அவர் அதுலதான் சொல்றார். அதே மாதிரி ஆஹ் எல்லாருக்கும் குடிநீர் வசதி பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் அதை குறிப்பிடுறார். சோ அந்த மாதிரி ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். ஏழை மக்களுக்கு, முதியோர்களுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயமும் இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச்சில் தான் அவர் சொன்னார். காப்பீடு திட்டம் நினைக்கிறேன். அந்த காப்பீடு திட்டத்தை பத்தி சொன்னதும் அப்பதான் சொன்னார். இப்ப நம்ம gst க்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல gst அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டது ஜூலை ஒன்னாம் தேதி. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்ப வந்து சில சீர்திருத்த நடவடிக்கைகளை ஆஹ் நிதியமைச்சகம் செய்திருக்கிறார்கள். ஏன்னா முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது Zero percent, five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent அப்படிங்கிற அந்த ஸ்லாப் அடிப்படையில, விகிதாச்சார அடிப்படையில அந்த வரி விதிப்பு இருந்தது. இதற்கு சில காரணங்களும் இருந்தது. ஏன்னா இதை ஏன் இவ்வளவு டைம் எடுத்துக்கிட்டு சொல்றேன்னா, மக்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியா போய் சேரணும், இதோடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த gst கொண்டு வரப்படும் பொழுது கிட்டத்தட்ட பதினேழு வரிகளை உள்ளடக்கிய ஒரே வரி அமைப்பாக வந்தது gst. அதாவது கலால் வரி, ஆஹ் சேவை வரி, அப்புறம் வந்து வியாபார வரி, அதாவது சேல்ஸ் டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஆக்ட்ராய் டியூட்டி, அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஒன்னா சேர்த்து ஒரே வரியாக கொண்டு வரப்பட்டது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் எனப்படும் gst. சோ இதுல அப்ப என்ன பண்ணாங்கன்னா, சர்வீஸ் டாக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் பர்சன்ட் இருந்தது. ஸோ அதை வந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட செஸ்ஸோட சேர்த்து அவங்க ஒரு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி வேட்டுன்னு இருந்தது. வேட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலரை பர்சன்ட் இருந்தது. ஸோ அதோடைய செஸ் எல்லாத்தையும் சேர்த்து பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. சில வேட் வந்து அஞ்சரை பர்சன்ட் இருந்தது, அதை அஞ்சு பர்சன்டா வச்சிருந்தாங்க. சோ இதே மாதிரி எக்ஸைஸ் டியூட்டி பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது, அதை பன்னெண்டுல மெயின்டைன் பண்ணாங்க. எக்ஸைஸ் டியூட்டி பிளஸ் வேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸைஸ் டியூட்டி பன்னெண்டு பர்சன்ட், வேட் நாலு பர்சன்ட், செஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதை வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு கொண்டு போனாங்க, பதினெட்டு பர்சன்ட் கொண்டு போனாங்க. இதெல்லாம் வச்சதுதான் அந்த ரெவென்யூ நியூட்ராலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது முன்ன இருந்த ரேட் எவ்வளவோ அதையே மெயின்டைன் பண்ணி இதே வகி விகிதாச்சாரத்தை மெயின்டைன் பண்ணி அதை ஸ்டெபிலைஸ் பண்ண பார்த்தாங்க. முதல்ல gst யை கொண்டு வரும்போது பல சிக்கல்கள் அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா மக்களுக்கு அதை பத்தின ஒரு நாலேஜை உருவாக்கணும், ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த சிஸ்டத்துக்கு உண்டான ஒரு விஷயத்தையும் கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே ஆன்லைன்ல வரும்பொழுது அதுக்குண்டான சீர்திருத்தங்களும் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா கோவிட் வந்தது, அதுக்கப்புறம் சில யுத்தங்கள் வந்தது. ஸோ ரெவென்யூஸை குறைக்க முடியாத நிலைமை அப்ப இருந்தது, அந்த டாக்ஸ் ரேட்ஸை குறைக்க முடியாத நிலைமை. இப்போ இது பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு பர்சன்ட் அண்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் அப்படிங்கறத நீக்கிட்டாங்க. இப்ப இருந்த முன்னாடி நடைமுறையில இருந்த பன்னெண்டு பர்சன்டையும் இருபத்தெட்டு பர்சன்டையும் நீக்கியாச்சு. ஜீரோ பர்சன்ட் தொடர்கிறது, அஞ்சு பர்சன்ட் தொடர்கிறது, பதினெட்டு பர்சன்ட் தொடர்கிறது. சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புகையிலை அது போன்ற விஷயங்களும் ரொம்ப ஆடம்பர பொருள்களுக்கு நாற்பது பர்சன்ட் விகிதிச்சிருக்காங்க. சோ இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறை. இதுல அவங்க பாத்தீங்கன்னா துறை வாரியான பல மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக சில டாக்ஸ் ரேட்ஸை குறைச்சிருக்காங்க. இப்ப வேளாண் துறை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டிராக்டர்ஸ், அந்த கிராஸ் கட்டர்ஸ், இது போன்ற விஷயங்களுக்கு முதல்ல பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது, அது ஐந்து பர்சன்டாக குறைந்திருக்கிறது.
கல்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து எரேசர்ஸ், குளோபு, மேப்ஸ், அப்புறம் வந்து அட்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, எக்ஸசைஸ் நோட் புக்ஸ், பென்சில்ஸ், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஐந்து சதவீதம் இருந்தது, அது ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. சிலது பன்னெண்டு பர்சன்ட் கூட இருந்தது, அதுல ஜீரோ பர்சன்ட் ஆக்கியாச்சு. லைஃப் இன்சூரன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரீமியத்துல பதினெட்டு பர்சன்ட் இருந்தது, அது ஜீரோ பர்சன்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி உணவுப் பொருட்கள், அதாவது சப்பாத்தி இது போன்ற இந்தியன் பிரெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோட்டி, சப்பாத்தி, பராத்தா, இதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் இருந்தது, பன்னெண்டு பர்சன்டேஜ் I think so, அது வந்து ஜீரோ பர்சன்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஆஹ் இப்போது ஏர் கண்டிஷனர்ஸ், அதே மாதிரி சிறிய கார்கள், பைக்ஸ், இதெல்லாம் பதினெட்டு பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து எண்பது சதவீத ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே வரி குறைப்பு நடந்திருக்கு. இருபத்தெட்டுல இருந்து பன்னெண்டாய் பதினெட்டாயிருக்கு, பதினெட்டுல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சாயிருக்கு, அஞ்சுல இருந்து ஜீரோ ஆயிருக்கு. ஸோ இது போன்று பல பொருள்களுக்கு அவங்க வந்து வரி சீரமைப்பு மூலமாக ஒரு ஒரு கிரவுண்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். இதற்கு காரணமும் இந்த டயத்தை பிக்ஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, நார்த் இந்தியால இந்த பூஜா ஹாலிடேஸ், தசரா ஹாலிடேஸ், அதுக்கப்புறம் தீபாவளி, இந்த டயத்துல எல்லாம் நிறைய பொருள்கள் வாங்குவது அவங்களுடைய வாடிக்கை. நிறைய மக்கள் நுகர்வோர் இருக்காங்க இல்லையா, மக்கள் வந்து பொருள்கள், புதிய பொருள்கள் வாங்குவாங்க. நிறைய ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் நவம்பர் டயத்துல தான். சோ இந்த டயத்துல அந்த விதி வரியை குறைத்தால் அது வந்து சேல்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால இவங்களுடைய நோக்கம் என்னன்னா வரியை குறைத்து அந்த டாக்ஸ் பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வரி கட்டுபவரின் எண்ணிக்கையை அதிகமாக்கி அதே டாக்ஸ் ரேட்ஸை மெயின்டைன் பண்ணி அதுல மூலமா லாபத்தை சம்பாதிக்கணும். அதாவது மக் வியாபாரிகளுக்கு லாபம் நிறைய கிடைக்கணும், மக்களுக்கு சீப்பான ஐட்டம்ஸ் கிடைக்கணும், கவர்மெண்ட்டுக்கும் டாக்ஸ் கரெக்டா வரணும் அப்படிங்கிற ஒரு பன்முக நோக்கோட உருவாக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இதை நான் பார்க்கிறேன்.
இன்னொன்னு, இப்ப இக்கட்டான சூழ்நிலைகள், டேரிஃப் வந்து அமெரிக்கால இருந்து நம்மளுக்கு பிப்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இன்னும் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவடையல, உலகமே வந்து பொருளாதாரத்துல ஸ்திரத்தன்மையா இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? அதை தாண்டி ஜிஎஸ்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுல இருந்து பார்த்தோம்னா இது ஒரு ஃபெயிலியர் மாடல், எங்களோட மாநில உரிமை பறி போகுது, எங்களோட மாநில பொருளாதாரம் சீரழியுது அப்படின்னு சொல்றப்ப இத ஒரு இப்ப இந்த ஸ்லாபை குறைச்சிருக்கிறதுங்கிறது இது இப்ப ஃபெயிலியர் மாடலா? ஏன்னா ஒரு தொடர்ந்து அது gst கலெக்ஷன் நிறைய இருந்தா மட்டும்தான் இப்படி ஒரு தைரியமான முடிவை எடுக்க முடியும். ஏன்னா உலக உலக பொருளாதாரம் அப்படி இருக்கு. ஸோ gst இம்ப்ளிமெண்டேஷனும் உலக பொருளாதாரத்தோட அந்த டேரிஃப் இன்க்ரீஸும் இதோட குறைப்பும் எப்படி?
இல்ல, gst அப்படிங்கிறது முத முதல்ல உருவாக்கப்பட்ட அந்த கருத்துருவாக்கம் அப்படிங்கிறது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே இருந்தது. அது ஒரு செயல் வடிவம் பெற ஆரம்பித்தது அடல் பிஹாரி வாஜ்பாயோடைய டயத்துல. ரெண்டாயிரமாவது ஆண்டுலதான் அது முத முதல்ல உருவாகுது. அப்போ மேற்கு வங்கத்துடைய நிதியமைச்சர் அவருடைய தலைமையில ஒரு குழுவை அமைத்து இந்த gst பத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது எப்படி அப்படிங்கிறத பாக்குறதுக்கு அவர் பணித்தார். அவரு அவருடைய டைம் முடிஞ்சது ரெண்டாயிரத்தி நாலுல அடல் பிஹாரி வாஜ்பாயோடைய டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக போது பீகாருடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய சுஷில் மோடி, பாஜகவை சேர்ந்தவர், அவரை கூப்பிட்டு வச்சு இதை ஸ்டடி பண்ண சொல்லி அதுக்கு ஒரு gst கமிட்டிக்கு அவரை சேர்மனா போட்டு அதுலயும் சில கூட்டங்கள் நடைபெற்றன. இதுல ரெண்டுலயும் வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, வாஜ்பாய் இருந்த போது மேற்கு வங்கத்தை அந்த நேரத்துல இருந்த கம்யூனிஸ்ட் சிஎம் கம்யூனிஸ்ட் நிதியமைச்சரை வந்து பணித்தார். மன்மோகன் சிங் இருந்த போது பாஜக தலைவரை வந்து பணித்தார். அதுக்கு என்ன காரணம்னா, எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு கமிட்டிக்கு ஹெட்டா இருக்கும் போது கருத்தொற்றுமை உருவாகுவது ரொம்ப ஈஸியா இருக்கும். அது அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் மன் மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த gst ங்கிறத கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்டினார். அப்போது அவருக்கு வந்து எல்லா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மோடியை வந்து நீங்க மன்மோகன் சிங் டயத்துல எதிர்த்தீங்களே, அப்புறம் நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க? மன்மோகன் சிங் டயத்துல எதிர்த்ததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, மன்மோகன் சிங் gst கொண்டு வந்தாரு, அதனால ஏற்படக்கூடிய மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை எப்படி சரி செய்வதுங்கிற ஃபார்முலாவை மன்மோகன் சிங்கோடைய gst ஃபார்முலா கொடுக்கல. அதனால மோடி அவர்கள் இதை எதிர்த்தார். ஆனால் மோடி வந்த போது இந்த gst இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நிதியமைச்சரா இருந்தது அருண் ஜேட்லி. சோ இதே மாதிரி மாநில அரசுகள் அப்செக்ஷன் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து இதை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது. அருண் ஜேட்லி ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார், உங்களுக்கு இதை கொண்டு வரக்கூடாதுன்னா நீங்க இதை கொண்டு வரணும்னா எதை செஞ்சா நீங்க கொண்டு வருவீங்க, எதை செஞ்சா நீங்க ஒத்துப்பீங்க, இந்த விஷயத்துக்கு gst இம்ப்ளிமெண்ட் பண்ண எப்ப ஒத்துப்பீங்கும் போது அவங்க சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. மாநில அரசுகள் என்ன சொல்றாங்க, நம்பர் ஒன், சில பொருள்களை நீங்க வந்து இந்த gst ல கொண்டு வரக்கூடாது. எக்ஸாம்பிள் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், ஆல்கஹால், இதை கொண்டு வரக்கூடாது. அருண் ஜேட்லி சொல்றாரு, ஓகே டன், கொண்டு வர மாட்டோம், ஆனா ஜீரோ பர்சன்ட்னு வச்சுக்கிறோம் இப்போதைக்கு. எப்ப நீங்க சொல்றீங்களோ அந்த நேரத்துல ஓகே சொல்ற நேரத்துல இதுக்கு gst க்குள்ள கொண்டு வரலாம், இப்போதைக்கு ஜீரோ பர்சன்ட்னு வச்சுக்கலாம், நம்பர் ஒன். ரெண்டாவது, அருண் ஜேட்லி என்ன சொல்றார், முதல் மூன்று வருடத்திற்கு fifty percent hundred percent compensation கொடுக்குறோம், நாலாவது வருஷத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் காம்பன்சேஷன் கொடுக்குறோம், ஐந்தாவது வருஷம் பிப்டி பர்சன்ட் காம்பன்சேஷன் கொடுக்குறோம், நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அவங்க என்ன சொல்றாங்க, அஞ்சு வருஷமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பன்சேஷன் இருந்தாதான் ஒத்துப்போம் அப்படின்னு மாநில அரசாங்கங்கள் சொல்றாங்க. ஓகே அப்படின்னு அதுக்கும் ஓகே சொல்றேன். இது போன்று அவங்களுடைய அந்த டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய டிஃபரன்சஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மெர்ஜாய் கடைசியில எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அது நாடாளுமன்றத்தில் அன்றைக்கு ஒரு நைட்டோட நைட்டா அதை வச்சு நிறைவேற்றுறாங்க. எல்லாருடைய கருத்தொற்றுமை. இத்தனைக்கு பாத்தீங்கன்னா அதை காங்கிரஸ் புறக்கணிக்கிறாங்க.
எல்லாத்துலயும் ஓகே சொன்ன காங்கிரஸ் வந்து அந்த gst உடைய விழாவை வந்து புறக்கணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி யூஸ்வலா அதோடைய கலெக்ஷன்ஸ், gst கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து on an average one lakh crores அப்படிங்கிறத தாண்டி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருந்தது. அதாவது ரொம்ப ஹை லெவலுக்கு போக ஆரம்பிச்சது. முதல்ல ஆரம்பிக்கிற போது ஒன் லேக் க்ரோர்ஸ் வரல, ஒரு எயிட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருந்தது. அப்புறம் ஒன் லேக் க்ரோர்ஸ் ஆகி இப்போ ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல போ டச் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது ஆவரேஜ் மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த gst ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த gst மெக்கானிசம் மூலியமா எல்லாம் சென்ட்ரலைஸ்டு ஆகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டாக்ஸ் பேஸ் ஜாஸ்தி ஆகுது. டாக்ஸ் பேஸ் ஜாஸ்தியாக பாத்தீங்கன்னா அதோடைய டாக்ஸ் கலெக்ஷன்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் இதோடைய பேசிக் ஸ்ட்ரக்சர். ஸோ நீங்க கேக்குறீங்க இது வந்து ஃபெயிலியர் மாடலா அப்படின்னு கேக்குறீங்க. மக்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கொண்டு பழகினத்துக்கு அப்புறம் அது ஃபெயிலியர் மாடல் கிடையாது, நம்பர் ஒன். நம்பர் டூ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபெயிலியர் மாடலாக இருந்தால் அதற்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இந்த அளவுக்கு ஸ்டேபிளா இருக்காது. வருஷா வருஷம் gst கலெக்ஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. மாதா மாதம் அதோடைய ஆவரேஜ் அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படிங்கிற போது இது ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு நம்ம ஒத்துக்கொள்ள முடியாது. மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா சில சில ஐட்டம்ஸ்ல எல்லாம் புதுமையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், சில புது சர்வீசஸ் எல்லாம் வருது. அப்படிங்கிற போது அதுக்கு உண்டான ஒரு ட்ரைனிங்கும் அதுக்கு உண்டான அதோடைய அந்த டாக்ஸ் லெவிங் மெக்கானிசம்ஸையும் அந்த gst ல கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. டைம் அண்ட் அகைன் அது வந்து இவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த gst அப்படிங்கறதோடைய அந்த மெக்கானிசம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு தடவையும் பக்குவப்பட்டு கொண்டே இருக்கிறது. சோ அதனால என்ன பண்றாங்கன்னா, இப்ப முதல்ல டாக்ஸ் ரேட்ஸ் ஜாஸ்தி இருந்தது, இப்போது டாக்ஸ் ரேட்டை கம்மி பண்ணி டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமாக்கணும்னு பாக்குறாங்க. நீங்க ஒரு குறிப்பா ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த அமெரிக்கன் டாரிஃப் அப்படிங்கிறது. ஆஹ் முன்ன வந்து கோவிட் வந்தது. கோவிட் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு நிதி அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல இருந்து தான் வரும். ஒன்னு டைரக்ட் டாக்ஸ், இன்னொன்னு இன்டைரக்ட் டாக்ஸ், நேரடி வரி, மறைமுக வரி. இதை தவிர பாரோயிங்ஸ், வெளிநாடுகள்ல இருந்தோ உள்நாடுகள்ல இருந்தோ பெறப்படும் கடன்கள், இது மூலியமா தான் நிதி அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட்டுக்கு மெயின்டைன் ஆகுது. சோ இந்த நேரடி வரி அப்படிங்கிறதுல ஒரு அளவுக்கு மேல நம்ம பண்ண முடியாது. பட்ஜெட்ல மட்டும்தான் அதோடைய அறிவிப்பு இருக்கும். இப்ப நீங்க பார்த்தோம், வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு டைரக்ட் டாக்ஸ் மூலியமா அவங்களுக்கு சலுகை கொடுத்துருக்காங்க. இன்டைரக்ட் டாக்ஸ்ல எல்லாத்தையுமே gst council முடிவு பண்றாங்க. எல்லா மாநில நிதியமைச்சர்களும் மத்திய நிதியமைச்சரும் சேர்ந்து ஒரு குழுவாக அமைந்து முடிவு பண்றாங்க. சோ இதுல என்னன்னா, கோவிட் டயத்துல மேனுஃபேக்சரிங் சிஸ்டம் ரொம்பவே இறங்கி போயிடுச்சு. அந்த நேரத்துல மேனுஃபேக்சரிங் செக்டார்ங்கிறது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அக்ரிகல்ச்சர் செக்டாரும் சர்வீஸ் செக்டாரும் மட்டுமே நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை அந்த நேரத்துல தூக்கி பிடித்தன. அதற்கு பிறகு இப்பொழுது manufacturing sector, small scale industries, medium scale industries இதுக்கு சில சலுகைகள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நேரத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க சொன்ன மாதிரி வார் சுச்சுவேஷனும் டாரிஃபும் வந்துருச்சு. அமெரிக்கா காரணமே இல்லாமல் நம்ம மேல ஒரு பிப்டி பர்சன்ட் போல டாக்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஏற்றுமதியாளர்களை மிகவும் பாதிக்கக்கூடிய விஷயம். சோ ஏற்றுமதியாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எங்களுடைய வியாபாரம் நின்னு போயிடுச்சு, சரி நாங்க உள்நாட்டிலேயே வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா இங்க இருக்கிற வாடிக்கையாளர்கள் கன்சியூமர்ஸ் எங்க பொருட்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அவங்க ஏத்துக்கிறதுக்கு தயாராகணும்னா வரி குறைச்சாதான் அவங்க எங்க கிட்ட வருவாங்க. சோ அரசாங்கத்தின் சார்பாக நீங்க வரியை குறைத்தீர்கள் என்றால் எங்களுக்கு வியாபாரம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு வியாபாரிகளுடைய நோக்கமா இருந்தது. அரசாங்கம் அதையும் கருத்தில் கொண்டு மக்களுடைய தேவை, ஏன்னா ரொம்ப நாள் வந்து இது பெண்டிங்கா இருந்தது இந்த ரேட் ரேஷனலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வரி சீரமைப்பு. சோ இதையும் மனசுல எடுத்துக்கிட்டு அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நேரத்தையும் சரியாக பிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எல்லோராலும் வரவேற்கப்படக்கூடிய, எல்லாராருக்கும் நலன் பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி இது இந்த டாக்ஸ் கட் அப்படிங்கிறது முதல் தடவை இல்லை. இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் கார்பரேட் டாக்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இன்கம் டேக்ஸ் கட்டு, இப்ப gst கட்டு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறப்ப இந்த மாதிரி டாக்ஸ் கட், இந்த பிரேவ் டிசிஷனை எப்படி பாக்குறீங்க? ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் நம்ம பார்த்திருப்போம், இதையும் தாண்டி கோவிட் காலத்துல இருந்தாங்க, உக்ரைன் போரா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தாண்டி பொருளாதாரத்தை இன்னைக்கு நம்ம மூன்றாவது நோக்கி போயிட்டு இருக்கோம். சோ இவங்களோட பினான்ஸ் மினிஸ்டரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? அதிகமா கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டவங்களும் இவங்கதான்.
The most underrated finance minister அவங்க, அண்ட் மோஸ்ட் ஹேட்டட் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு சொல்லலாம். துரதிருஷ்டவசமாக அவங்கள வந்து விமர்சிக்காத பத்திரிகைகள் கிடையாது. அவங்க வந்து ஒரு பெண்மணியா முதன் முதல்ல ஒரு பெண் நிதியமைச்சரா வந்திருக்காங்க அப்படிங்கிற போது அவங்க அவங்க ஃபேஸ் பண்ண அந்த கிரிட்டிசிசம்ஸ், அதாவது நேர்மையான கிரிட்டிசிசம்ஸ் அப்படிங்கிறது வேற, ஒரு வெறுப்பின் காரணமாக உமிழப்படும் ஒரு விமர்சனங்கள், கேலி கிண்டல்கள், வெறுப்பு பிரச்சாரங்கள், இது எல்லாத்தையும் அவங்க வந்து தாங்கிக்கிட்டு வேலை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேல வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. பல பட்ஜெட்டுகளை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதாவது தொடர்ந்து ஆறு வருடங்களாக தொடர்ந்து கண்டினியூஸா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இவங்க தான். இதுக்கு முன்னாடி டோட்டல் டென்யூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் இருந்திருக்காரு, சிதம்பரம் இருந்திருக்காரு. அவங்க எல்லாம் வந்து ட்ரங்கேட்டட் பீரியட்ல இருந்திருப்பாங்க. அதாவது ஒரு இரண்டு வருடம் இருந்திருப்பாங்க, அப்புறம் ஒரு கேப் விழுந்திருக்கும். அந்த மாதிரி கேப்பே இல்லாம அதிக நாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்த பெருமைக்குரியவர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். பொருளாதாரத்துல வந்து நான் ஒரு வார்த்தை, என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பொருளாதார மாணவன் அப்படிங்கிற முறையில நான் சொல்லுவேன், ஒரு நாட்டுடைய நிதியமைச்சரை நம்ம அளவிடும் பொழுது அவ ரொம்ப ஒரு நார்மலான சுச்சுவேஷன்ல நிதியமைச்சரா இருந்துட்டு போறதை வச்சும், அவங்க பேசக்கூடிய ஒரு ஆங்கில புலமையை வச்சும், அவங்க அவங்க காட்டக்கூடிய ஜோடனையான வார்த்தைகளை வச்சும் அதை வந்து அளவிடக்கூடாது. அப்படி அளவிட்டாங்கன்னா நம்மளுடைய கணிப்பு தப்பா போயிடும். எப்ப ஒரு நிதியமைச்சரை நம்ம வந்து அவங்கள அளவிடணும் அப்படின்னா, அவங்கள எப்படி அவங்க சீர்தூக்கி பார்க்கணும் அவங்கள அப்படிங்கும் போது, ஒரு நாடு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிற போது அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு நிதியமைச்சர் நிதி நிதித்துறையை வந்து எப்படி சமாளிக்கிறாங்கிறத வச்சுதான் ஒரு நிதியமைச்சருடைய அந்த திறமை அப்படிங்கறத நம்ம கணிக்க முடியும். அது அதன் அடிப்படையில வச்சு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இவங்க நிதியமைச்சரா இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண இஷ்யூ பாத்தீங்கன்னா இந்த கால்வான் வேலியில நடந்த இந்திய சீனர்களுக்கு உண்டான அந்த யுத்தம், ஒரு சின்ன கிளாஷ் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம சீன பொருட்களை பகிஷ்கரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது முதல் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வந்தது. கோவிட் வந்து எத்தனை வருடங்கள் அது வந்து அதோட இம்பாக்ட் இருக்கும்னு தெரியாது. ஏன்னா முழுவதுமாக நம்ம ஒருவரை ஒருவர் மக்களோட தொடர்பே இல்லாம நம்ம தனிமைப்படுத்தி கொண்டோம். தொழிற்சாலைகள் நடக்க முடியவில்லை. கிட்டத்தட்ட பல ஒரு ஒரு வருடத்துக்கு மேல அதோடைய இம்பாக்ட் இருந்தது. அது முடிந்த கையோடு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விஷயங்கள்ல வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த ரஷ்யா யுக்ரைன் வார் வந்தது. சோ இது முடிஞ்சு இருபத்தி நாலு முடிஞ்சது. அப்புறம் அமெரிக்கன் டாரிஃப் வந்தது, அப்புறம் பங்களாதேஷ் இஷ்யூ வந்தது. ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய சமநிலை மாறும் பொழுது, இந்த குளோபல் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சமநிலை மாறும் பொழுது அது பாரதத்தையும் பாதிக்கும். ஏன்னா it world is a global village. உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அது காலில் அடிபட்டதுன்னா கண் அழும்போர், அந்த மாதிரி உலகத்துல எங்க ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது உலகத்தை எப்படி பாதிக்கிறதோ உலக நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாரதத்தையும் பாதிக்கும். ஸோ இவ்வளவு பிரச்சனை நம்மளோட பிரச்சனை மட்டுமல்லாமல் ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்னால ஏற்படக்கூடிய பல சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணது வந்து திருமதி நிர்மலா சீதாராமன். இதுக்கு ராங் அட்வைசஸ் பலது கொடுத்தாங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறது போலவே நீங்க வந்து ருப்பியை பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து கடன் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ எப்படி எவ்வளவு தேவையோ மக்களுக்கு ஒரு கசப்பு மருந்து போல எப்படி அது மருந்து கசப்பாக இருக்கும், ஆனால் உடலுக்கு ஆரோக்கியம் செய்யும். அதே போல இவங்களுடைய நடவடிக்கைகள் விமர்சனத்துக்கு உள்ளாவதாக தெரிந்தாலும் ஆனால் அவர்கள் நாட்டின் நலன் கருதி பல முடிவுகளை எடுத்தார்கள். சோ அதனோட அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா மூன்று விதமான வரி சலுகைகள், அது கார்பரேட் டாக்ஸ், இன்கம் டாக்ஸ், இப்ப gst. கார்பரேட் டாக்ஸுக்கு விலையை குறைக்கும் போது எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க, ஏன் கார்பரேட் டாக்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் வரிச்சலுகை கொடுக்குறீங்க அப்படின்னு. கார்பரேட் டாக்ஸ்க்கு கொடுத்தா தான் அவங்க வந்து தொழில்களை வந்து நடத்த முடியும், தொழில்கள் நடத்த தான் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா கவர்மெண்ட்னால எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியாது. ஒரு இவ்வளவு பெரிய வேர்ல்டு மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரியில கவர்மெண்ட் மட்டுமே எல்லாருக்கும் பொருள் வேலை வாய்ப்பை கொடுக்க முடியாது, தனியார்கள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு வரிச்சலுகையை காட்டினார்கள். உடனே அடுத்தது இன்கம் டாக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் பண்ணாங்க. உடனே பன்னெண்டு லட்சத்துக்கு மேல இருந்தா என்ன பண்றதுன்னு அடுத்து அதுலயும் விமர்சனம். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது வேதத்துல பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் சம்பாதிக்கிறார்னா அவர் மிடில் கிளாஸுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு அஹ் சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய ஒருவராகத்தான் இருக்கும். பன்னெண்டு லட்சத்துக்கு மேல ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க மிடில் கிளாஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த அளவீடு அப்படிங்கிறதே பன்னெண்டு லட்சத்துக்கு மேல போயாச்சுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம். அவங்க டாக்ஸ் கட்டுறதுல தப்பே கிடையாது. இது ஒரு பாயிண்ட். மூணாவது இப்ப gst. gst பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான பகுதி இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படி கொடுக்கக்கூடிய gst. ஏன்னா இதுல சேவை அண்ட் பொருள் ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. இதுல முக்காவாசி பொருள்களை ஆல்ரெடி அவங்க அஞ்சு பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பட் அஞ்சு பர்சன்ட் ஜீரோ ஆக்குறது, எக்ஸ்ட்ரா இருக்கிற பர்சன்டேஜஸ் அகற்றுறது மூலியமாக ஒரு இந்த gst க்கு ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஒரு நிற நிலையான ஒரு தன்மையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில போய் பெருசா படிக்கல, ஒரு எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்ச ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பட் நாட்டின் பொருளாதாரத்தை உணர்ந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டராக நான் பார்க்கிறேன். சிதம்பரம் போல ஒரு ஜோடனை வார்த்தைகள் பேசுபவராக இல்லாமல் ஒரு செயல் வடிவத்தில் ஒரு செயலாற்றிருக்கக்கூடியவர் திருமதி நிர்மலா சீதாராமன். மன்மோகன் சிங் நம்ம இன்னும் ஞாபகம் வச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவரும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்த பொழுது ரொம்ப கஷ்டமான நேரத்துல பட்ஜெட்ஸ்களை சமர்ப்பித்தார்.
நிச்சயமா.
பொருளாதாரம் ரொம்ப சிக்கலாக இருந்த நேரத்துல லிபரலைசேஷனை கொண்டு வந்ததுனாலதான் மன்மோகன் சிங் மிகவும் திறமையான பினான்ஸ் மினிஸ்டராக பார்க்கப்பட்டார். அதனால நிர்மலா சீதாராமனுக்கும் மன்மோகன் சிங்க்கு அடுத்தது, நான் சிதம்பரத்தை சொல்ல மாட்டேன், நிர்மலா சீதாராமன் மன்மோகன் சிங்க்கு அடுத்தது ஒரு சிறந்த நிதியமைச்சராக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.